சிற்றம்பலம். சந்திரர் சடையில் வைத்த சங்கரன் சாமவேதி அந்தரத்தமரர் பெம்மான் ஆண் நல் வெள்ளூர்தியான் மந்திரம் நமச்சிவாயென்று நீரணியப் பெற்றார் வெந்துறும் நோயும் வினையும் விலகிற்றன்றே. அன்பு நலம் சார்ந்த அன்பர் பெருமக்களுக்கு நம்மளுடைய சிவபெருமான் வழிபாடு செய்தால் வழிபாடு செய்வதற்கும் அதன் பலன் என்ன என்பதை சிந்திப்போம். நம் வரலாற்றில் திருமுறைகள் மனித பிறவியினுடைய முன்பு செய்த வினைகள் நீங்குவதற்கு சிவ வழிபாடு ஒன்றுதான் என்று நம்ம வரலாறுகள் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கின்றது. அந்த வகையில் எந்த வழிபாடு செய்தாலும் சிவ வழிபாடு செய்வதுதான் நம் பிறவியினுடைய நோக்கம். அந்த வகையில் ஓர் அறிவு கொண்டு ஐந்து அறிவு வரைக்கும் உள்ள உயிரினங்கள் சிவலிங்க வழிபாடு செய்திருக்கின்றது. அதற்கு நிறைய திருமுறைகளில் ஆதாரங்கள் இருக்கின்றன. இரண்டாவது, இப்பிறப்பில் செய்கின்ற அறியாமலும் செய்கின்ற வினைகளெல்லாம் சிவலிங்க வழிபாடு செய்தால் அந்த வினைகள் கழிந்து நம் நல்வினை கூட்டுவிக்கும். இதை திருமுறைகள் தேவாரங்கள் நமக்கு எடுத்து சொல்லுகின்றன. அதை தெரிந்து நாம் சிவராத்திரியில் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு சிவ வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் அது நிச்சயமாக உடனே பலன் கொடுக்கக்கூடிய வரலாறுகள் இருக்கின்றது. அந்த வகையில் ஒரு சிவ இரவில் குரங்கு என்று சொல்லக்கூடிய குரங்கு அதனுடைய அறியாமையினாலே வில்வ மரத்தை அசைக்க அதிலிருந்து வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மீது விழ அந்த பலனுக்காக அந்த விழுந்த புண்ணியம் அடுத்த ஜென்மத்தில் இறைவன் அதற்கு சக்கரவர்த்தியாக நாடாளச் செய்தார்.
முசுகுந்த சக்கரவர்த்தி என்ற சக்கரவர்த்தி நாடாளக்கூடிய அரசனாக பிறந்தது அந்த உயிர். அப்பொழுது இறைவன், நீ மரம் தெரியாமல் செய்த இந்த சிவலிங்க வழிபாட்டினால நீ நாடாழ்வாய் என்று வரம் கொடுக்கின்ற பொழுது அந்த குரங்கினுடைய அஞ்ஞானம் அறிவு மாறி மெஞ்ஞானம் பெற்று இறைவனிடத்திலே வரம் கேட்டது. என்ன வரம் கேட்டது? நான் அரசனாக பிறக்கின்ற பொழுது இந்த பிறப்பில் இருக்கின்ற இந்த குரங்கு முகத்தோடையே நான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அதை மறந்து நான் முன்பிறப்பினுடைய நிலை மறந்து ஆணவத்தாலே நான் மீண்டும் வினைக்கு ஆளாவேன். ஆகையினால என்னுடைய முற்பிறப்பினுடைய நினைவு இருக்க வேண்டும். அதற்காக குரங்கு முகத்தோடு வேண்டும் என்று கேட்க இறைவனும் அப்படியே வரம் கொடுத்ததாக வரலாறு. அதுக்கு பேர் தான் முசுகுந்த சக்கரவர்த்தி என்ற வரலாறு சொல்லப்படுகிறது. ஆக இந்த இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பர்கள் சிவராத்திரி அன்று எங்கிருந்தாலும் சரி சிவலிங்கத்துக்கு வழிபாடு செய்வதுதான் நம் வினைகள் அகலும். தேவார திருமுறைகளை ஓதுவதும் சிவலிங்க வழிபாடு செய்வதும். அந்த வகையிலே நம்மளுடைய தென்சேரிமலை மாரிமுத்து சுவாமிகளுடைய சமாதி நிலையத்தில் அவரவர்களே சென்று நாலு காலமும் அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு வழிமுறையை திருவருள் கூட்டி வைத்துள்ளது. அவங்கவுங்களுக்கு என்ன வசதி இருக்கின்றதோ அந்த வசதிக்கேற்ப வில்வத்தால் அர்ச்சனையும், நொச்சிலையில் நொச்சி இலையில் அர்ச்சனை, அருகம்புல்லில் அர்ச்சனை, பூவில் அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம். பால், தயிர், இளநீ, பன்னீர், சந்தனம், விபூதி, தேன், நெய் போன்ற பல வகைகள் எது வேணும்னாலும் நமக்கு எது வாய்ப்பு கிடைக்கின்றதோ அந்த வகையில் அபிஷேகம் செய்யலாம். இதையெல்லாம் பயன்படுத்தி நாம் இன்னைக்கு நமக்கு ஒரு காரியம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் ஜோதிடரை அணுகி அவர்கள் சொல்லுகின்ற வழியில் ஏதேதோ பரிகாரங்கள் எல்லாம் செய்கின்றோம். அந்த பரிகாரம் பரிகாரங்கள் பலிக்கும். ஆனால் அதைவிட தலைமையான வழிபாடு இன்மைக்கும் மறுமைக்கும் பலன் கொடுக்கக்கூடியது சிவ வழிபாடு என்பதனை இன்று இந்தளவில் நிறைவு செய்து நாளை எந்தெந்த உயிரினங்களெல்லாம் சிவ வழிபாடு செய்தது என்பதை பற்றி நாளை சிந்திப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றோம்.